தமிழகத்திலேயே ராசி லக்னத்தை மாத்தி பாக்குற ஒரே ஆளு நாம தான் நினைக்கிறேன்.
ஆமா.
ஸோ ஜோதிடர்களே அலறவிடும் அதிசய மனிதர் டைட்டில் போட்ட பிறகு ஏகப்பட்ட விமர்சனங்கள் பல மாவட்டங்கள், மாநிலங்கள், நாடுகள்ல தான் விமர்சனம் வந்துட்டு இருக்குது. எதனால மக்களுக்கு ஏதாவது பயம் இருக்குதா? நீங்க ஏதாவது பாத்துருக்கீங்களா பயம் இருக்குதா?
ஆஹ் அதிசயம்னு சொன்னாலும் மனிதன்னு சொல்லியிருக்கேன். நான் என்னை சித்தன் என்றோ சாமியார் என்றோ இல்லை நான் கடவுள் என்றோ நான் பேசுறேன்.
ம்.
மனுஷனா வாழ்றதுக்கு இயற்கையோட ஒன்றி வாழணும்னு சொல்றேன். என்னுடைய கருத்து என்னன்னா, ஆன்மீக அறிவியல், ஆன்மீக அறிவியல் சித்தர்கள் வழி ஜோதிடம்.
ம். ம்.
சித்தர்கள் இன்னைக்கு நவபாஷாணத்தை உங்களுக்கு மருந்தா கண்டுபிடிச்சு, மூலிகைகளை வந்து உங்களுக்கு தீராத நோய்களை குணப்படுத்த நிறைய கத்து, அந்த மூலிகை வச்சு தங்கம் சேர்க்கும் தகுதி உடையவர்கள் சித்தர்கள். அப்ப அந்த சித்தர்கள் ஏன் பணம் சேர்க்கல?
ம்.
அத்தனை ஓலைச்சுவடிகளும் பொக்கிஷம், அழியா காவியம், அழியா ஓவியம் என்பது அன்னைக்கு செஞ்ச நல்ல கருத்துக்கள் தானே தவிர உங்கள் பணம் இல்லை.
ம்.
இன்னைக்கு இருக்கிற வாழ்வாதாரத்துக்கு பணம் ஒரு கோடி இல்லை பல கோடி இருக்கு. நோய் வந்துச்சுன்னா பண்ணுவேன்? வம்ச வாரிசு கொடுக்காம செத்து போயிட்டா என்ன பண்ணுவேன்? அது விதி அப்படின்னு சொன்னா விதியை மதியால் வெல்லலாம்னு சொன்னேன். அறிவு இருக்கிறவன் அதை விதியை பத்தி பேச மாட்டான். இந்த உடலை பாதுகாக்கணும்னு நினைக்கிறவன், அடுத்த தலைமுறையை பத்தி யோசிக்கிறவன், அடுத்த சந்ததியை பத்தி யோசிக்கிறவன், நம் இனம் வாழையடி வாழையாக வம்சத்தோட வம்சமா தலைக்கணும். எதுக்கு வாழையடி வாழை? எங்க அப்பாவுக்கு அப்பா, எங்க அம்மாவுக்கு அம்மா. எனக்கு எங்க அப்பாவை பத்த ரெண்டு, அம்மா பத்த ரெண்டு, எனக்கு தாத்தா பாட்டியினுடைய அந்த டிஎன்ஏ உடம்புக்குள்ள இருக்கும். அவர்களுடைய சந்ததி நான், என்னுடைய சந்ததி அவங்க.
ம்.
அந்த வாழை மரம் காய்ச்சி தொங்கி அதை அழிஞ்சாலும் திருப்பி என் சந்ததி அதே வாழையா தான் இருக்கும்.
ம்.
காக்கைக்கு பிறந்தது காகமே, பற குருவிக்கு பிறந்தது குருவியே, புலிக்கு பிறந்தது பூனை ஆகாது.
<laughs>
போன ஜென்மம் அப்படி என்பது என் தந்தை, அதற்கு முந்தின ஜென்மம் என் தாத்தா பாட்டி, அதற்கு முன் ஜென்மம் என் பரம்பரையின் ஜென்மத்தின் வித்து நான். என்னுள் அவர்கள் அணுக்கள். வேணா செக் பண்ணி பாரு, இத்தனை பேர் டிஎன்ஏ உடம்புல இருக்கும்.
ம்.
அவர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பது நான் செத்ததற்கு சமம்.
ம்.
எனக்கு சத்து இல்லைன்னு அர்த்தம். அவங்க சத்து போயிடுச்சு, செத்து போகல, என்னுள் வாழ்கிறார்கள், என்னுள். அதனாலதான் குருமார்கள், அதாவது அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். நம் முன்னோர்கள் கடவுள்னு சாஸ்திரமே சொல்லுது. தாய் தந்தையை சுற்றினால் உலகத்தை சுற்றினார்கள். அப்போ நான் லக்னத்தை ராசியின் பார்க்கிறதுக்கு காரணம் பூமி வேகமா சுத்துதுன்னு இஸ்ரோ சொல்லுச்சுல்ல, உங்களுக்கு விஞ்ஞானம் பொய்யா சொல்லுச்சு. அதே மாதிரி இன்னைக்கு பூமி வேகமா சுத்துறதுனால தானே இயற்கை கோளாறு. மழை காலத்துல வெயில், வெயில் காலத்துல மழை, கண்ட சமயத்துல பேரிடர். காரணம் இயற்கையின் அழிவு. சூரியனிலிருந்து விழுந்த துண்டு பூமி, சூரியன் சிவன், சூரியனுடைய நடு புள்ளி விழுகிற இடத்துலதான் இன்னைக்கு நடராஜர் கோவில்.
அந்த சூரியனின் பிள்ளை முருகன். இந்த முருகன் மட்டும் ஆண் பிள்ளை. செவ்வாய்னா பூமி, பூமி தான் முருகன் அப்படின்ட்டான்.
ம்.
அப்ப இந்த பூமியை முருகன் சொல்லும் போது அவர் கையில இருக்கிறது சக்தி வேல். சக்தினா சந்திரன். அப்போ சூரியன் தந்தை, சந்திரன் தாய். அந்த நீர் எங்கெல்லாம் இருக்கிறதோ, அந்த சூரிய ஒளி எங்கெல்லாம் படுகிறதோ அங்கெல்லாம் இயற்கை வளம் பெறும். அந்த இயற்கையின் பரிணாம வளர்ச்சி ஆறாம் தலைமுறை. நம்ம முதல் தலைமுறை ஒரு ஓரறிவு, இரண்டாம் தலைமுறை ரெண்டு அறிவு.
ம்.
நாம் முருகனின் ஆறு அறிவு படைத்த முழுமை பெற்ற அரிது அரிது மானிடராய் பிறத்தல. அதில் முதல் குரு பூமிங்கிறான். முருகன் தான் பூமி. நீ உலகம் பூரா சுத்தினாலும் முருகன் இருப்பான். யாரு?
<laughs>
பூமி இருக்கும். பூமி இல்லை, நாம இல்லை. அப்ப அந்த பூமியினுடைய இயற்கை பிள்ளைகள் நம்ம. அப்போ முருகன் நமக்கு அப்பன், சிவன் நமக்கு தாத்தன்.
ம்.
ஜாதகத்துல அதான் சொல்லுவோம், தாத்தன் சொத்து பேரனுக்கு. சூரியன் இல்லைன்னா உயிரினங்கள் இல்லை, சந்திரன் இல்லைன்னா உயிரினங்களுக்கு உருவம் இல்லை.
ம்.
அப்போ உங்களுக்கு இந்த லக்கணத்தை மாத்துறதுக்கு காரணம் சூரியனை சுற்றி வரும் பூமியினுடைய தன்மை.
ம்.
அப்போ பூமி வேகமா சுத்துது. எண்பது கிலோமீட்டர் போயிட்டு இருக்கிற ஒரு வண்டி நூறு கிலோமீட்டர்ல போகுதுன்னா சீக்கிரம் போயிடும்.
ம்.
அப்படி போகும்போது மெதுவா சுத்துற பிளானட் லேட்டா பயிற்சி ஆகும்.
ம்.
வேகமா சுத்துற பிளானட் உனக்கு முன்னாடியே போயிடுவாங்க. அப்போ குரு பயிற்சிக்கு ராகு கேது பயிற்சிக்கு ஒருத்தன் கேட்டிருந்தான். ஒரு வருஷம் கழிச்சு நான் தான் லக்னத்தை ஒரு ஸ்டெப் பின்னாடி போட்டுறேனே, ஒரு நட்சத்திரத்தை பின்னாடி போட்டுறேனே, அப்போ அந்த பெயர்ச்சி அது உனக்கு முன்னாடி அங்க போயிடும்.
ம்.
நேற்று வரைக்கும் அந்த லக்கணத்தை மாத்தும் போது நாலாம் இடம்ங்கிற தாய் சுகஸ்தானம், உன்னுடைய கேரக்டர், நீ எப்படிப்பட்டவனு உணர்த்தக்கூடியது.
ம்.
ஐந்தாம் இடங்கிறது குலதெய்வம், ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் தந்தை, பத்தாம் இடம் கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானம், ஒன்பதாம் இடம் திருக்கணிதத்துல சில பேர் தொழில் ஸ்தானம் சொல்லுவோம். எதை பார்த்தாலும் லக்னம் இன்னைக்கு இயற்கையை கணித்து ஜோதிடம் பார்த்தால், இயற்கையோடு ஒன்றி வாழ சொல்லும் போது இயற்கையோடு ஒன்றிய ஜாதகத்தை கணிக்கும் பொழுது உன்னுடைய லக்னத்துக்கும் சொல்ற பலன் கரெக்டா இருக்கும்.
ம்.
எத்தனையோ கோயிலுக்கு போய் எத்தனையோ பரிகாரம் பண்ணி எனக்கு பையனுக்கு கல்யாணமே ஆகலைன்னாங்க. கல்யாணம் ஆகி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சீர்வரிசை
அதத்தான் கேட்கலாம்னு நினைச்சேன். <laughs> ம்.
வேட்டி துண்டு அப்படின்னு பெருமாளுக்கு சாமிக்கு என் குடும்பத்துக்குன்னு நிறைய போட்டிருக்கு, பழம் ஃப்ரூட்ஸ்ன்னு அப்படியே விட்டுட்டேன்.
<laughs>
பூ கூட போடலை.
ம்.
சரி, அவங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சி.
<laughs>
நான் என் இறைவன் என்ன உங்களை காப்பாத்துவான்னு சொல்லலை. உன் பூர்வீகம், உன் முன்னோர்கள் வாழ்ந்த மண்.
ம்.
இப்ப நீங்க பிறந்த ஊரை நான் கேவலமா பேசினா உங்களுக்கு கோவம்.
ம்.
நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாவட்டம், ஆனா உங்க ஊரை பேசினா உங்களுக்கு கோவம் வந்துடும்.
ம். <laughs>
பக்கத்து ஊருக்காரன் ஊருக்கு ஊர் சண்டை வரும், என் ஊர் தான் பெருசுன்னு.
ஆமா.
அந்த மண் அவனை நேசி. அப்போ முருகன் ஒரு டைலாக் சொல்றார், எனக்கென்று என் நாடு என் மக்கள் என்று ஏற்படுத்தி கொண்டு நான் தனிமையில் இருக்க போகிறேன், முடிந்தால் எல்லோரும் என்னை அங்கு வந்து பார்.
அங்கே வந்து பாருங்க.
அந்த மண்ணில் உள்ள உணவை மிஞ்சிய மருந்து உலகில் இல்லை. முதல்ல உன் உடம்ப திடகாத்திரமா பாத்தீங்கன்னா நோய் வந்துச்சா பிறந்த ஊருக்கு போயிடு.
உன்னை மிகப்பெரிய வெற்றி கொடுக்கும். அதில் தாய் வழி தந்தை வழி உறவுகள் வாழ்ந்த மண்ணை மிதி, அதுவே பாதி நோயை குணப்படுத்தும்.
ம். ம்.
உன் ஜாதகத்தில் வரக்கூடிய தோஷங்களை அது விளக்கும். ராகு கேது தோஷத்துக்கும் செவ்வாய் தோஷத்துக்கும் அங்கங்க கோயில் கோயிலா அலையிற அலைய வேணாம். நீ போய் அந்த மண்ணை மிதி, அந்த மண் உன்னை காக்கும். படைத்த மண் உன்னை காக்கும் அப்பா, பெற்ற தாய் உன்னை காக்கும், பெற்ற முருகன் உன்னை காப்பான். இந்த முருகன் பூமி தான் முருகன். முருகன் இல்லாத இடம் கிடையாது. நீ ஒரு விதை போட்டின்னா அள்ளி மகசூலை கொடுக்கும். இடம் பொருள் பார்த்து விதைக்கணுங்கிறான். அப்போ முருகனும் நீரும் உள்ள இடத்தில், உன் உடலும் உயிரும் வாழ்ந்த இடத்தில் போய் மிதிங்கிறான். உன்னுடைய முருகன் யாருன்னு தேடு, உன் அப்பன் யாருன்னு தேடு. முருகன் கூண்டுக்குள் அடைக்க, கோயிலுக்குள் அடைக்க அறுபடை வீடு இல்லை. ஒவ்வொரு அணுவின் உருவாக்கமே முருகன் தான். இந்த பூமி தான் நவ கிரகங்களின் கதிர்வீச்சை, நவ பாசானத்தை மருந்தாக்கும் கலை இந்த பூமி. இந்த பூமியில் வாழ்ந்தவர்களே சித்தர்கள். இந்த பூமியில் இருக்கும் அருமருந்தே கடல். இந்த பூமியில் இருக்கும் ஒவ்வொரு விஷயமும் பொக்கிஷமே. விஞ்ஞானம் மெய்ஞானத்துக்கு கீழ், ஆன்மீகம் அறிவியலுக்கு தந்தை. அதனாலதான் சூரியன் உன்னுடைய கிட்ட கூட நீ போக முடியாது. எந்த விஞ்ஞானமும் சூரியனை நெருங்க இயலாது. வேணா சூரியன் இவ்வளவு வெப்பமானது அப்படின்னு பார்க்கலாம், கிட்ட போனா எரிஞ்சிடும். அதே மாதிரி கடலின் ஆழத்தை கண்டுகொள்ள இயலாது. இயற்கையின் தன்மையை இயற்கையோடு கலந்தால் அந்த இயற்கையும் பேசும். உன்னை படைத்த அந்த பூமி உன்னை வாழ்த்தும். அந்த ஊர் மண்ணை மிதி, உனக்கு ஜாதகம் சரியா இருக்கும். லக்னத்தையும் நட்சத்திரத்தையும் நான் மாத்தி பார்க்கறதுனாலதான் நான் தனித்துவமா தெரிறேன். ஜாதகம் கற்றவர்கள் படித்தவர்கள் எல்லாருக்கும் மத்தியில ஜாதகமே தெரியாதவன், திதி சூன்யம் இது எதுவுமே தெரியாத நான் வெறும் என் முன்னோர்களின் அணுக்கள் என் உடம்பிலிருந்து என்னை இயக்குது. என் முன்னோர்களின் அணுக்களின் திசை எனக்கு குரு தசை. குருனா ஜாதகத்துல தந்தை. நான் பிறக்கும் போதே என் அப்பாவுக்கு அப்பா. அப்போ என் தாத்தாவினுடைய சொத்து என்னை இயக்குது. அந்த புத்திநாதன் என்னை செயல்படுத்துது. வாழ்க்கையில என்னை இயக்குவதும் கிரகங்களும் பிரபஞ்சம்னா, உன்னை இயக்குவதும் படைத்ததும் கிரகங்களும் பிரபஞ்சமும். அந்த பிரபஞ்சத்தை கணித்து ஜாதகம் பார், வாழ்க்கை நலம்.